வா, நடந்து வா, அதில் ஏறி.
இல்லை.
இந்த பாரு.
மாடு கண்டு மேய்க்கணும்ல,
ம்.
அப்படியா? இங்க பாரு. வெட்டியா
அது புரியலையா சார் சொல்கிற போது?
ம்.
கீழே ஆட்டு.
ம்.
எல்லாம் செஞ்சுக்கிட்டு.
அம்மா தாத்தா தாத்தா வீட்டுக்கிட்ட பென்ஷன் கிடக்கணும், பார்த்துட்டு வாடா. போ, பள்ளி இந்த கரண்ட் போட்டு விடுவேன்.
இதில் எல்லா இதுதான் முக்கியமான தெருவு. இதுவும் இது இந்த ஒரே தெருவு. சாமியாடி இதில் போகணும், முளைப்பாரி இதில் தூக்கணும், மாவிளக்கு இதில் எடுக்கணும், தீச்சட்டி இதில் எடுக்கணும். புரட்டாசி மாதம். ரெண்டாவது இருந்தால் இது கொலா இருந்த பள்ளம். இது எப்போ இறக்கி போடுப்பா, எப்போ இறக்கி போடுப்பா, ஏய் இந்த கழிவு என்ன நொச்சு வச்சுன்ற போமா வாமா அப்படின்ட்டு ஓடுறாங்க.
அது
இந்த காட்டுக்கல் இந்த இங்கே இருக்க கல்லை பறக்கி உள்ளே போட்டு மேலே மண்ணை போட்டு ஏப்பா ஏப்பா ஏப்பான்னு கத்துறேன் சாமி. ஏப்பா வீட்டுக்குள்ள நடக்க முடியாதா, டே என்னை விழுந்து சாக போகிறா கொளார பழகுல
இந்த கல்லை போட்டு வச்சுருக்காங்க.
இங்கே ஏ இறக்க முடியாதுப்பா, ஏப்பா நான் ஏற முடியாதுப்பா, ஏ நான் இந்த வீட்டுக்காரிப்பா, அங்கேருந்து கூட ஒரு நேரம் போகலாம்ப்பா, நான் ஓயாமல் ஏற இறங்கணும்ப்பா, ஏப்பா ஏப்பா ஏய் என்ன நொச்சு வச்சுன்ற கிளம்புன்ட்டு ஒரு ராமம் போட்டவர். ஆ சரி ராமம் போட்டே இந்த அங்கிட்டு கேட்போம், ஆறு உங்ககிட்ட என் கஞ்சியாச்சி எங்கே குடிச்சாங்க பேரை கேட்கல சாமியை.
இங்கே வரேன்.
முக்கியமான தெரு சாமி இது. இதெல்லாம் சாமி சாமி ஆடியே போகணும். இந்த இதெல்லாம் சாமி ஆடி போகணும். இங்கே வாரு சாமி, இங்கே வாரு சாமி. கம்பியே கட்டாம அங்கே நாலு சாமி சாமி. மாடு கன்று தான் இந்த தெருவு பிடிச்சி போகணும். இந்த தெருவுக்கு மாடு கன்று இதெல்லாம் போய் மெயின் ஆடு மாடு போகணும். கிராமம் ஆடு மாடு மேய்க்கணும்ல. கரு வெங்கிலி மோட்ரு பைக்கு இது கேடு கட்டுறதுல தான் ஓட்டுதுங்க போகுதுங்க.
டூலர்
தம்முன்னு தவ்வி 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 சாமி.
டூலர் ஏறி அவர் விழுந்துட்டாருங்க உள்ள.
ஆ அவரு அம்மா முத்து ஆ அந்த இடிச்ச காங்கட்டமே இதுக்குள்ளே போட்டு அந்த அதை அள்ளி போட்டு போட்டு போயிட்டார்.
கீழே விழுந்துட்டாரு. ஓட்டு 2 வாரம் ஆகுண்ணே. ஒரு மாதம் ஆச்சுண்ணே.
அதில் ஒரு மாதம் ஆகும், ஒரு மாதம் ஆகும். இது பழகாயில் காங்க இதில் அமைக்கிட்டு போயிட்டாங்கப்பா.
டிவியில் விட்டுட்டு போகிறோம். பால் என்ன பாவம் ஓட்டிருக்காங்க வேறு கம்மி மேலே அப்படியே வச்சு
இந்த இருப்பார் சாமி பழகா காட்டு கல் சாமி.
அவன் காசு வாங்கியிருப்பான்ல.
இந்த ஐயா வராருல, இவர் போயில்ல சொல்லி காசு.
லைட்டாக பூராமே அதையும் காட்டுங்க.
நடு தெரு சாமி, நாலு பக்கம் நாலு ரோடு சாமி. இது என்ன இந்த சொல்கிறாங்க ஒரு பிள்ளுத்து ரோடு இருந்தா அப்படி நாலு ரோடு சாமி இது.
நான் ஃப்ரேம் கொண்டு வச்சுருமா.
தரமாட்டேன்றியா?
என் பேச்சு போட்டா வாங்குடா.
போனே.
ஆ, இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என் போட்டா வாங்குடா.
இந்த இதை எடுத்துக்கோங்கண்ணே. இந்த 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 ஓட்டு இது.
500 ரூவா கொடுத்துருக்காம்லடா.
இது பொந்து, இது பொந்து.
பைசா கொடுத்துருக்காம்ல 500 ரூவா.
இது பூரா பாம்பு அடையும்.
ஏப்பா அதில் மண்ணை அணைங்கடா.
இதுல ஒரு பாம்பு நேத்திரம் போச்சு வந்துருது.
ஏ களை அப்புங்கப்பா, ஏப்பா இந்த கலந்த அப்புங்கப்பாண்டா ஓடிட்டாங்க.
இப்படிலாம் செஞ்சுக்கிருந்தா என்ன நாயா? ரொம்ப சும்மா இது பண்ணிக்கிட்டு என்ன, நாங்கள் நடந்து வர்றதா கீழே விழுகுறோம்.
பாம்பு போச்சு. சார பாம்பு.